இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஏற்கனவே தெரிஞ்சதுனால தான் அதிமுக வந்து இதுலேருந்து வெளியே அதிகாரப்பூர்வமா பாஜகவோட கூட்டணியிலேருந்து வெளியே வந்துட்டீங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா? இந்த இவங்கெல்லாம் குறிப்பிட்டபடி 52 பில்லியன் அப்படின்ற ஒரு தரவு வந்து பிஜேபிக்கு இருக்கு. அதே போல வந்து 431 கோடி அப்படின்றது திமுகவுக்கு இருக்கு. இந்த வரிசையிலே ரொம்ப குறைவா இருக்கிறது அப்படின்றது பார்க்கும்போது அது அதிமுகவுக்கு தான் அந்த பாண்ட்ஸ் வந்து குறைவா வந்திருக்கு. இந்த தீர்ப்பை வந்து எப்படி பார்க்குறீங்க?
இந்த தீர்ப்பு வரவேற்கக்கூடிய ஒரு தீர்ப்பு. அதனால அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னொன்னு மிக தெளிவாக குறிப்பிட்டு சொல்லணும்னா, அதிமுக வந்து பிஜேபியோடு கூட்டணியில் இருந்தது என்று சொன்னால் தேர்தல் கூட்டணியில் தான் இருந்ததே ஒழிய அவர்களோடு கொள்கை கூட்டணியில் அந்த காலகட்டத்தில் அதிமுக அவர்களோடு இல்லை. ஒன்று, திமுக அவர்களோடு கூட்டணியில் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்த கட்சி. இப்போதும் மேடம் பேசும்போது பிஜேபி முழுவதுமாக எதிர்க்கக்கூடியதும் இந்த நிதி பெறுகின்ற வழிமுறைகளை எல்லாம் மிக அழகாக விமர்சிச்சாங்க. ஆனா இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழ் ஒரு மாநில கட்சியாக திமுக 420 கோடிக்கு மேல் இந்த பத்திரங்களின் மூலம் டொனேஷன் பெற்றிருக்கிறது என்பதுதான் மிகப்பெரிய உண்மை. அப்போ இப்ப பிஜேபி குறித்து இவர்கள் வைத்த வாதங்களில் திமுகவுக்கும் அது அப்படியே பொருந்துகிறது. அப்போ கூட்டணியில் இருக்கும் போதும் எங்களுடைய கட்சியினுடைய தனித்தன்மையோ இயல்பாகவே ஒரு திட்டம் தவறான திட்டமாக இருந்தால் அதில் பங்களிப்பை செலுத்துவதையோ அதிமுக தவிர்த்திருக்கிறது என்பதற்கு இந்த ஒரே ஒரு நிகழ்வு மட்டும் மிகச்சிறந்த உதாரணம். ஆனால் வார்த்தையில் பிஜேபியோடு முரண்படுகிறோம் என்று பேசிவிட்டு செயல்பாட்டில் செயலில் அவர்கள் எடுத்த வழிமுறையை ஒரு மாநில கட்சியாக திமுக இத்தனை பெரிய நிதி ஆதாரத்தை யார் கொடுத்தார்கள் என்கின்ற முகவரியற்று பணத்தை தங்கள் கட்சிக்குள் கொண்டு வந்திருக்கிறதுனா இது வந்து சிந்தித்து பார்க்கணும். நீங்க உடனே என்கிட்ட கேட்பீங்க, உங்க கட்சி கூட 6 கோடி ரூபாய் ஏதோ சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி.
அதுவும் யார் கொடுத்தான்னு தெரியாது.
அத இல்ல சொல்ல வரேன். அப்போ இந்த இரண்டு பெரிய கட்சிகளும் இப்படி சொல்லிவிட்டு எங்கள் கட்சிக்கு அது நாங்கள் கேட்டு வந்திருக்கிறதா இல்ல அது எப்படி வந்தது அப்படிங்கிறத ஒரு ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டிய விஷயம். ஏன்னா இப்ப நீங்க ஒட்டுமொத்தமாவே இல்லைன்னு சொல்லிட்டா இது எப்படி வந்திருக்கும்? நாங்க யார்கிட்டையும் போய் இதை கேன்வாஸ் பண்ணல இல்லையா? அப்படி கேன்வாஸ் பண்ணாத போது இந்த எங்கள் மீது சொல்லுகிற குற்றச்சாட்டு ஒன்று தன்மை குறைந்தது. அது நியாயமானவர்கள் கூட எங்களிடம் கொடுத்திருக்கலாம். அதை நாங்கள் நேரம் வரும்போது உரிய துறையிடம் சொல்வதற்கு தயாராக இருப்போம். ஆனால் திமுக, அதாவது நீங்க சொல்றது பழைய கணக்கு, இப்போ வரைக்கும் கணக்கு பண்ணி சொன்னால் லேட்டஸ்ட் ஆடிட் வரைக்கும் பார்த்தால் 600 கோடிக்கு மேல் வந்திருப்பதாக இன்னொரு செய்தி கட்டுரையில் நான் சற்று முன்னு படித்தேன். அப்போ இந்த வால்யூம் இப்ப நீங்க 6 கோடி கூட எடுத்துக்கோங்க சார், 6 கோடி அதிமுக, 600 கோடி திமுக என்றால்
இல்ல பழைய டேட்டாவோட நீங்க இன்னொரு 6 கோடியை சேர்த்துக்கோங்க, 12 கோடின்னு வச்சுக்கோங்க. இவங்களுக்கு மட்டும் புது டேட்டா, உங்களுக்கு பழைய டேட்டா இல்ல.
இல்ல எனக்கும் அதுக்கு மேல அங்க இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த புது டேட்டால் கூட அந்த கட்டுரையில் அப்படிதான் இருந்தது. அதனால சரி, நீங்க உங்களுடைய ஆசைக்கு அப்படி வைத்தால் கூட எத்தனை மடங்குங்கிறத இல்ல, எத்தனை மடங்கு என்பதை நீங்கள் உற்று நோக்கி பார்க்கணுமா வேண்டாமா?
அங்க 600 கோடினா இங்க ஒரு 10 கோடின்னு வச்சுக்கோமே. கண்டிப்பா. ஒருவேளை அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்திருந்துச்சுன்னா இதுல மாற்றம் இருந்திருக்கலாம்ல.
அப்போ நீங்க வந்து இல்ல இல்ல இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். இல்ல, எதுல சார்?
ஒருவேளை அதிமுக இப்ப ஆளுங்கட்சியா இருந்திருந்தா உங்களுக்கு 400 கோடி, அவங்களுக்கு ஒரு 10 கோடி இருந்திருக்கலாமே.
இல்ல, நான் சொல்ல வரேன், அதுதான் நான் சொல்ல வரேன். இல்ல, நான் சொல்ல வர்றது என்னன்னா, 2018இல் அதிமுக ஆளுங்கட்சி, 19இல் அதிமுக ஆளுங்கட்சி, 20இல் அதிமுக ஆளுங்கட்சி, 21இல் அதிமுக ஆளுங்கட்சி.
ம் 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 ம்
இப்ப 21 பாதியிலிருந்து திமுக, 22, 23.
ம்
இப்ப இந்த குறுகிய காலகட்டத்தில் தான் இவர்கள் நிதி பெற்றார்கள்னா அப்படி இல்லை, தொடர்ந்து கிராஜுவலா பெற்றிருக்கிறார்கள்.
ம் ம் ம்
எதிர்கட்சியாக இருக்கும் போது கூட பெற்றிருக்கிறார்கள். ஆளுங்கட்சியான பிறகு அதிகப்படியாக பெற்றிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் சதவீத கணக்குல கொண்டு வந்தீங்கன்னா தங்களுக்கு வந்த நிதி, அதாவது டொனேஷன்ல 99% மேல எதுல வாங்கியிருக்காங்கன்னா இந்த நிதியில மட்டும்தான் வாங்கியிருக்காங்க.
ம் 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 ம்
உறுப்பினர் சேர்க்கையின் மூலம் வெறும் 16 லட்சம் என்றுதான் கணக்கு காமித்திருக்கிறார்கள், 16 கோடி என்று.
ம் ம்
மீதி அனைத்தும் இந்த பத்திரத்தின் மூலம்னா, அப்போ மேடம் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க இல்லையா, அந்த குற்றச்சாட்டில் அந்த வழிமுறை பிஜேபியினுடைய அந்த அடாப்ஷனை, அந்த மெத்தடாலஜிய அப்படியே அடாப்ட் பண்ண கட்சி தமிழகத்தில் எது என்று சொன்னால் நீங்கள் எதை சொல்ல முடியும்?
அவர் முதல் கருத்து முடிச்சுட்டு ரெண்டாவது. ம் ம் ம்
நீங்க எங்க மேல 6 கோடி ரூபான்னு சொன்னாலும் அந்த பிஜேபியினுடைய மெத்தடாலஜியை 100% அடாப்ட். பிஜேபி கூட தன்னுடைய நிதியில வந்து 52% சொல்றாங்க.
முதல் செட்டு முடிஞ்சிரட்டும், அவர் கேட்டுக்கலாம்.
ஒட்டுமொத்தமாக இந்த பத்திரத்தின் மூலம் வந்த நிதி 9,000 கோடினா அதுல 52 5,200 கோடிக்கு மேல் பிஜேபி.
ம் ம்
மீதியை இவர்கள் பிரித்து பார்க்கிற போது இப்போ இந்த 4,420 கோடி என்பது ஒரு மிகப்பெரிய தொகைதான் ஒரு மாநிலத்தை ஒப்பிடும் போது.
ம்
அப்ப அந்த மெத்தடாலஜிய அவர்களை எதிர்க்கிறோம், பிஜேபி என்றாலே தவறு, பிஜேபி எடுக்கின்ற நடவடிக்கை தவறு என்று விமர்சித்து மட்டும் கொண்டிருந்து விட்டு, ஆனால் அந்த வழிமுறை நன்றாக இருக்கிறது, அதனால் ஒட்டுமொத்த டொனேஷனையும் முக பெயர் தெரியாதவர்களிடமிருந்தே பெற்றுவிடலாம் என்று நினைத்து அவ்வாறு நிதியை பெற்றுவிட்டு இன்றைக்கு இந்த நீதிமன்றத்தை, இந்த தீர்ப்பை வரவேற்கிறோம் என்று, அதாவது சொல்லில் வார்த்தை அலங்காரத்தில் அழகாக பேசி நாங்கள் தான் இது போன்ற கொடும் செயல்களை எதிர்க்கிறவர்கள் என்று சொல்லிவிட்டு அதை அப்படியே டிட்டோவா ஃபாலோ பண்ணியிருக்கோமே, அதுதான் பிஜேபிக்கும் திமுகவுக்கும் இயல்பிலேயே உள்ள குணமே தவிர அதிமுக கூட்டணியில் இருந்தாலும் அப்படி மிகப்பெரிய தவறுகளை அவர்கள் செய்கிற போது அதற்கு ஒருபோதும் உடந்தையாளர்களாக இருக்க மாட்டோம் என்பதுதான் இந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பும் இந்த கணக்கீடுகளும் இன்னும் இதிலிருந்து வெளிவரப்போகக்கூடிய அத்தனையும் எதை மிக தெளிவாக சொல்கிறது என்று சொன்னால், ஜனநாயகத்திற்கு இந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பை அளித்திருக்கிறது ஒன்று.
ம் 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 சரி. ம் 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 ம்
இன்னொன்று, அரசியல் கட்சிகள் தான் பாராளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் மக்களுக்கு தேவையான சட்டங்களை இயற்றக்கூடிய ஒரு தார்மீக பொறுப்பை பெற்றிருக்கிறது.
ம்
அப்படி பெற்றிருக்கின்ற கட்சிகள் தாங்கள் வாங்குகின்ற பணத்தை யாரிடமிருந்து வாங்குகிறோம் என்று சொல்ல தேவையில்லை என்று ஒரு பணத்தை வாங்கக்கூடிய அந்த நிலை என்பது மிக கொடுமையான இழிநிலை. அந்த நிலையை இந்த கட்சிகள் வந்து மிக அதிக அளவில் செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதில் நாம வந்து ஆழ்ந்து பார்க்க வேண்டிய விஷயம், அதிமுகவின் அப்பழுக்கற்ற தன்மையையே இந்த நீதிமன்றம் மீண்டும் ஒரு முறை புடம் போட்டு காட்டி இருக்கிறது.
சரி. ம் சரி. ம் ம்
பிஜேபியோடு கூட்டணியில் இருந்ததாலேயே பிஜேபி போன்ற நடைமுறையை அதிமுக கடைபிடிக்கிறது.
ம் அந்த 6 கோடிக்கு நீங்க கணக்கு காட்டுவீங்க, அப்படிதானே?
அது டொனேஷன்ல கூட அப்படி ஒரு அடாப்ஷனை நாங்க எடுக்கல.
ஆ ம் ம்
ஆனால் பிஜேபி எங்கள் எதிரி கட்சி என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் சொன்னதை அவர்கள் 52% தான் அந்த இபி எலக்ட்ரிசிட்டி அந்த எலெக்ஷன் பாண்ட்ல வாங்கியிருந்தாங்க.
ம்
இவர்கள் 99% அதே மெத்தடாலஜி அடாப்ட் பண்ணியிருக்காங்கன்னா அந்த சதவிகிதம் என்பது மிகவும் கூர்ந்து நோக்கக்கூடியது.
ம்
அப்ப பிஜேபியை இவர்கள் விமர்சிப்பது வெறும் வாய் சொல்லில் தானே ஒழிய, நான் இன்னொன்னு சொல், பிரசாந்த் கிஷோர் எப்படி பிஜேபிக்கு திட்டமிட்டு கொடுத்தாரோ அதே போல திமுகவுக்கும் திட்டமிட்டு கொடுத்திருக்கிறார்.
ம் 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 ஆ ம்
பிஜேபி எந்த வகையை நடைமுறையை அடாப்ட் செய்கிறதோ அதே போல திமுக இங்கே வேறு விடத்தில் அவங்க, நாங்க ரேடியோல பேசுனீங்கன்னா நாங்க சின்ன வீடியோ போடுவோம், நாங்கள் ஒருத்தருக்கு 15 லட்சம் ஒவ்வொரு அக்கௌண்டிலும் விழும் என்கின்ற செய்தி எப்படி மிக அதிக தீவிரமாக பரப்பப்பட்டு மோடி ஆட்சிக்கு வந்தாரோ அதே போல நீட்டை ரத்து செய்வோம் என்கின்ற இங்கு ஒரு விஷயத்தை பரப்பினார்கள்.
ம் ம் சரி. இல்ல டாபிக்ல இருந்து வெளியே போக வேண்டாம்.
ஒப்பிட்டு பார்த்தால் அது இரண்டையும் விலக்கி பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கிறது என்பதை இந்த தீர்ப்பு மிக தெளிவாக கோடிட்டு காட்டியிருக்கிறதுங்கிறது தான் உணர்வு.
வரேன் வரேன். 99% பயன்படுத்திருக்காங்கன்னு சொல்லியிருக்கீங்க. சரி சரி.